Audio Jungle.
D V K Higher Educational சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆன்லைன் கவுன்சிலிங் உடைய சாய்ஸ் ஃபில்லிங் உடைய ரவுண்ட் ஒன் தான் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த ரவுண்ட் ஒன் பொறுத்தளவில் ரேங்க் ஒன்லேருந்து தேர்ட்டி நைன் தௌசண்ட் ரேங்க் வரைக்கும் ஆன்லைன் கவுன்சிலிங்க்கு இப்போதைக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாளைக்குலேருந்து ஓப்பன் ஆக போகுது. இந்த கட் ஆஃப் மார்க் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது கட் ஆஃப் வரைக்கும் ரவுண்ட் ஒன் வந்து கவுன்சிலிங் நடக்க போகுது. இந்த ரவுண்ட் ஒன்னுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து சாய்ஸ் ஃபில்லிங்கோட எண்டு டேட் வருங்க பாருங்கள், பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். இந்த மூணு நாள் உங்களுக்கு டைம் தராங்க சாய்ஸ் ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும். ஸோ இதுக்கு அப்புறமா இந்த மூணு நாள், அதாவது மூணாவது நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் அஞ்சரை மணி வரைக்கும் நீங்கள் லா சாய்ஸ் லாக் பண்ணிக்கலாம். அதற்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்லைன் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா release for tentative allotment order என்றைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்ன ஃபில் பண்ண அந்த ஆர்டர் வைஸ் ப பண்ண காலேஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் ஒரு காலேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈவினிங்குள்ளே நீங்கள் அதற்கான அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். இன்கேஸ் நீங்கள் அப்படி கன்ஃபர்மேஷன் கொடுக்கல, அடுத்த மூமெண்ட் போகிறீங்கன்னா அதையும் நான் சொல்லிடுறேன் என்னன்னு சொல்லிட்டு. உங்களுக்கான அடுத்த இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அலாட்மெண்ட் ஆர்டர் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா release for provisional allotment order வந்து எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்போ தான் நீங்கள் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கான அந்த ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் ஆர்டரும் ஓகே ஆயிரும். அதில் ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் ஆர்டருக்கு முன்னாடி டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரில் நீங்கள் நினைச்ச காலேஜ் கிடைக்கலன்னா நீங்கள் tentative allotment for accept and join கொடுத்துருப்பீங்கல்ல upward candidate, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொவிஷ்னல் அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டரும் இந்த பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் ஓப்பன் ஆக போகுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன அப்படின்னா உங்களுக்கான அந்த accept and join to the college எப்போ அப்படின்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த மூணு நாள் டைமுக்குள்ளே நீங்கள் நீங்கள் உங்களுக்கான அந்த ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் ஆர்டரில் எந்த காலேஜுக்கு உங்களுக்கு கிடச்சிருக்கோ அந்த கன்சர்ன் காலேஜுக்கு அந்த ப்ரொவிஷ்னல் அலாட்மெண்ட் ஆர்டரு, கவுன்சிலிங்குடைய கால் லெட்ரு, ப்ளஸ் வந்து உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கன்சர்ன் காலேஜில் போயிட்டு சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு வந்து சீட்டு வந்து கன்ஃபர்மேஷன் ஆகும். ஸோ ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒன் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்ட்டி நைன் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க இப்போயே சாய்ஸ் ஃபில்லிங்க்கான உங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண தெரியல, எனக்கு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற டவுட் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம டிவிகே ஹையர் எஜுகேஷ்னல் ஸோ என்னைய வந்து ப அதாவது வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் இல்லைன்னா நீங்கள் இன் பர்சனாக எனக்கு காண்டாக்ட் பண்ணியிருந்தா ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டாப் லெவல் காலேஜை எடுக்கிறதுக்கு நம்ம நம்ம டீம் சைட்லேருந்து ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து ரவுண்ட் ஒன்னுக்கு அப்புறமா என்னென்ன அப்டேட்ஸுங்கிறதும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.